ஹாய், ஹலோ, welcome அவர் லைவுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? முயற் முயற்சியை ஒரு பொழுதும் கைவிடாதீங்க. கடைசி காலம் வரைக்கும் நம்ம நம்ம மண்ணுக்குள்ள போற வரைக்கும் முயற்சி விடவே கூடாது. அதே மாதிரி நீங்க டைம் டிராவல் பண்ண போகணும்போது காலம் என்ன இது டைம் டிராவல் பண்ணி போனீங்கன்னா எதை மாத்தணும்னு நினைப்பீங்க? எதை உங்களோட எடுத்துட்டு வர நினைப்பீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. ஓகேவா? புரியலன்னா திருப்பி கேளுங்க, நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றேன். டீலா நோ டீலான்றதையும் சொல்லுங்க. Thank you first like. வாங்க ஏழையின் சிரிப்பில் பிரதர் நமஸ்தே. மகிழ்ச்சி லைக் போட்டு welcome பண்ணதுக்கு. என்ன பிரதர் சாப்பிட்டீங்களா? I think எட்டு தான் ஆகுது, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நம்ம கேட்டுருவோம். Hi Ramesh. Hi Prakash, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை பிரதர், நம்ம வீட்டில் லேட்டாக தான் சாப்பிடுவோம். ஸோ எட்டு தானே ஆகுது, லேட் ஆகும். ஒரு ஒன்பது மணிக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு ஒன்ப நைன் தேர்ட்டிக்கு போய் சாப்பிட போயிடுவோம். நம்ம ஆடியன்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல சாப்பிட்றதுக்கு. நம்ம லைவ்ல ஒரு ஒரு மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் சாப்பிட சொல்லிடலாம். வணக்கம் பிரதர், மோகன் பிரதர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. நல்லா இருக்கேன் பிரகாஷ். சாப்பிட்டீங்களாப்பா? சக்திவேல் நான் சாப்பிடல, நீங்க சாப்பிட்டாச்சா? சரவணன் ஹாய் வணக்கம். புவனா சிஸ்டர் ஹாய் வணக்கம். Thank you so much Prakash like போட்டதுக்கு. ஹாய் பந்தய காதலன் தம்பி. என்ன பேமானி உள்ள வரும்போதே வந்துடுறியாடா நாயே கமநாட்டி. பேரை பாரு புறம்போக்கு பஞ்ச பரதேசி. வரீங்கடா எங்கேருந்து தான். எம்டி ஹாய் ஷாம் தம்பி வணக்கம். பூபாலன் ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கண்டிப்பா ஏழையின் சிரிப்பு பிரதர், கண்டிப்பா.
சிங்கப்பூரா? ஓகே. செந்தில் தலை. Okay brother. வந்தாச்சு ராஜீவ் காந்தி. நான் மதியமே வந்துட்டேன். Thank you so much தம்பி லைக் போட்டவங்களுக்கு. ஹாய் அக்பர், வணக்கம். உங்க அம்மா கூப்பிடுறா அரகுறை. பேரே வைக்கல உங்க ஆத்தா உனக்கு. போய் அவளை கூப்பிடு போ. எங்க இருந்து வந்தீங்க? ஓ, டியூட்டில இருந்து இப்பதான் முடிச்சுட்டு வந்தீங்களா? ஓகே சக்திவேல், ஓகே. சாப்பிட்டீங்களா? அப்ப இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. என்ன டைம் ஆகலல்ல. அபிஷேக் ஹாய். ராமனா ரமணாவா? ஆமா. ஹாய் ரமணா. எல்லாரும் டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? நீங்க இருக்க இடத்துல மழை வருதான்னு மறக்காம சொல்லுங்க. இங்க நல்ல மழை, ஃபுல்லா நனைஞ்சாச்சு. ஹாய் அக்கா, ஹாய். ஹாய் முத்துக்குமார், சொல்லுங்க முத்துக்குமார். போடா புறம்போக்கு தெருநாய். இதெல்லாம் என்ன ஜென்மங்களோ, ஈனமான கட்ட ஜென்மம். ஹாய் சச்சின், welcome. நல்லா இருக்கீங்களாப்பா? ஆமா பிரதர், ஆமா.